நாட்டுல என்னென்னமோ நடக்குது. குடிகார நாய், கஞ்சா புடிச்சிட்டு வெறி பிடிச்ச நாய்ங்களாம் என்னென்னமோ பண்ணிட்டு, ஏன் சின்ன குழந்தை கூட பார்க்காம, பாரபட்சம் இல்லாம, ஈவு இறக்கம் இல்லாம பாலியல் வன்கொடுமை செஞ்சது மட்டும் இல்லாம இந்த குழந்தைய சாகடிச்சிட்டும் தூக்கி போட்டு போறவனுங்களாம் இன்னும் தண்டனை அனுபவிக்காம வெளியே ஜாலியா ஜம்முன்னு காலரை தூக்கி விட்டுட்டு தான் சுத்திட்டு இருக்கானுங்க. ஆ? நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கேரளால நடந்துச்சுல, அதை பத்தி தான். ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆம்பளை தொடுறானா, அவன் தப்பான விதத்துல தொடுறானா, அவன் தெரிஞ்சு தொடுறானா, அவன் தெரியாம தொடுறானான்னு எல்லா விஷயமும் அந்த பொம்பளைக்கு தெரியும். அவர் தொடுற வீடியோவை நம்ம பார்த்தாலே அவர் தெரிஞ்சு தொடுறாரா தெரியாம தொடுறாரா நம்மளுக்கே தெரியுது. அவர் ஏதோ தெரியாம திரும்பி நிக்கிறாரு. நீ என்ன பண்ற? போனை கையை வச்சு கையில ஒரு பக்கம் போனை நீட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் தெனாவட்டெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இப்படி காமிச்சிட்டு நிக்கிற. உனக்கு ஏன்டி நான் கேட்குறேன், உனக்குலாம் கூச்ச நாச்சமே கிடையாதா? கேவலமா இல்லை? நீ பொம்பளை தானே? அப்படி உன்னை ஒரு ஆம்பளை இடிக்கிறானா அந்த இடத்துல இருந்து தள்ளி தானே நின்றுருக்கணும். இந்தாப்பா இடிப்பான்னு காமிச்சிட்டா நிப்பாங்க. கேவலமா இல்லை? நீ ஃபேமஸ் ஆகணும், நீ ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை எடுத்து அனாவசியமா ஒரு மனுஷன் மேல தப்பான ஒரு விஷயத்த காமிக்கணும் அப்படின்றதுனால சோஷியல் மீடியால நீ வெளியில விட்டுட்ட. அவர் அதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்தினரும் சரி, அவர் சொந்தக்காரங்களும் சரி, அவர் ஃப்ரெண்ட்ஸுமே சரி, போற இடத்துல வர இடத்துலலாம் கேவலமா அசிங்கமா பேசியிருக்காங்க. சோஷியல் மீடியால நீ போட்டுட்ட, அதுல வர கமெண்ட்ஸு பாவம் அவர் அந்த அளவுக்கு மன வேதனைக்கு உள்ளாகி இருக்கு. அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கு, அவ்வளோ கேவலமான கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கானுங்க. ஏன்னா கமெண்ட்ஸ் பண்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாது. கண்மூடித்தனமா ஒரு விஷயத்த பார்ப்பாங்க, அவங்க கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேலை. நீ ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியால வீடியோ போட்டுட்டு 4 பேர் அவர் கேவலமா பேசியிருக்காங்க. எந்த தப்பும் பண்ணாத அவரு இந்த மாதிரி கஷ்டத்துக்கு ஆளாகி வீட்டுல போய் தூக்கு மாட்டிட்டு இறந்துருக்காரு. இன்னைக்கு அவரோட குடும்பம் நடுத்தெருவுல நின்று கதறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ நல்லா இருப்பியா? அந்த குடும்பத்தோட பாவம் சாபம்லாம் உன்னை சும்மா விடுமா? ஆ? அவ்வளோ தெனாவட்டெல்லாம் சிரிச்சுட்டு பல்ல காமிச்சிட்டு நீ வீடியோ போட்டிருக்க நாய், உன்னை யாருமே எந்த கேள்வியும் கேட்கல. ஆ? உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப உன்னை கேவலமாக திட்டணும்னு தான் தோணுது. ஆனால் நான் அடக்கிட்டு சைலண்டாக இருக்கேன்.